Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போகிறேன், ஒரு சிம்பிளான ஒரு முட்டைக்கறி தான் வச்சு காட்ட போகிறேன், ஸ்ரீலங்கா முறைப்படி. வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நல்ல டேஸ்டான நாங்கள் ஸ்ரீலங்காவில் எப்படி செய்கிறோமோ அதே முறையில் தான் நான் இப்போ செய்து காட்ட போகிறேன். இப்போ அதுக்கு முட்டை அவிச்சு வச்சிருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு சட்டி வச்சிருக்கிறேன், காயட்டும். சட்டி காஞ்சிட்டு இதுக்குள்ள ஒரு 2 கரண்டி அளவு எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன் நீட்டு நீட்டா. மற்ற 2 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், அதை போடுறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அது போட்டுக்கொள்ளுங்க, நல்லா டேஸ்டாக இருக்கும். என்னட்ட பெரிய வெங்காயம் இருந்தபடியே நான் அதை போட்டுக்கொள்கிறேன். இதோட அரைக்கரண்டி கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு கரண்டி அளவு, வெந்தயம் ஒரு 2 கரண்டி அளவு வெந்தயம். முட்டைக்கறிக்கு வெந்தயம் போட்டால் நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். நிறைய வெந்தயம் போட்டால், அதுக்கான நிறைய போடக்கூடாது, ஓரளவு போட்டால் காணும். இதோட கருவேப்பிலை, உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன், ஒரு 4-5 பல்லு உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுறேன். போட்டு நல்லா வதங்க விடுவேன். இந்த முட்டைக்கறி மண் சட்டியில் செய்யணும், நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் மண் சட்டி இருந்தால் நீங்கள் அதில் செய்து பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். ஒரு வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். ஓரளவு வதங்கிட்டு இதோட தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுறேன். போட்டு நல்லா வதங்க விடுவேன்.
குயிக்காக வதங்குறதுக்காண்டி உப்பு இப்போ கொஞ்சமாக போடுங்க. இப்போ இது காணாட்டி பார்த்து போடுங்க. நல்லா வதங்க விடணும். இந்த முட்டைக்கறி தனியாக பிளேன் ரைஸோடையே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. பிணைஞ்சு சாப்பிடக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படியே வதங்க விடுவேன். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ ஓரளவு வதங்கிட்டுது. ஸ்ரீலங்காவில் எப்படி செய்யணுமோ அதே முறைக்கு தான் இப்போ நான் செய்து காட்ட போகிறேன். இதோட பால் விட்டு மிக்ஸ் பண்ணி விடுவேன். நான் குழம்பா வைக்கலாகலும் கொஞ்சம் பிரட்டல் மாதிரி தான் வைக்க போகிறேன். இப்போ ஒரு கொதி வரட்டும். அதுக்கு பிறகு தூள்கள் இதை ஆட் பண்ணலாம். கொதி வந்த அப்புறம் தான் போடணும் கொஞ்சம். இது ஒரு மூடி வைப்போம் ஒரு 2 நிமிஷம். இப்போ ஒரு கொதி வந்துட்டு திறந்து பார்ப்போம். இதோட தூள் மஞ்சள் தூள் தான் சேர்க்க போகிறேன். மல்லித்தூள் தூள் ஒன்றும் சேர்க்க இல்லை. உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூள்கள் கலந்து கொள்ளுங்க. நான் 3 ஸ்பூன் பொடுத்து வச்சிருக்கிறேன் தூள், எங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. இதோட அரைக்கரண்டி மஞ்சள் தூள், போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். கறியெல்லாம் வடிவாக வலிச்சு விட்டு வடிவாக இதோட புளி, தக்காளி பழம் போட்டபடியாக நீங்கள் பார்த்து விடுங்க. முட்டையோடு சேர்ந்து ஊரைக்க நல்லா புளி போய் ஊற இது பண்ணிச்சோன்னா நல்ல டேஸ்டாக இருக்கும். வடிவாக இருக்கா. இதுக்கு நான் மல்லித்தூள் ஒன்றுமே சேர்க்கல, தனியாக மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் தான் சேர்த்துருக்கிறேன். எங்களோட குழம்பு மிளகாத்தூள். இந்த பச்சை வாசம் எல்லாம் ஒருக்கா போகட்டும், அதுக்கு ஒருக்கா மூடி வைப்பேன். திறந்து பார்ப்பேன். வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு புளி இதில் காணாட்டி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டேன். நாங்கள் முதல் ஒரு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காணுமோண்டு காணாது, எனக்கு கொஞ்சம் போடணும். இப்போ இதோட முட்டையை சேர்க்கலாம். அப்படியே சேர்க்காம கொஞ்சம் கீறி போட்டு எல்லா கரையும் இருக்கா கீறிட்டு சேருங்க. அப்போ தான் போய் உள்ளுக்கா போய் சேரும். இந்த மசாலா இதுகள் எல்லாம் உப்பு புளி இதுகள் எல்லாம் போய் சேரக்க நல்லா இருக்கும். சுற்றி வேற இருக்கா கீறி போட்டுட்டு வேறு ஒரு கறியுமே தேவையில்லை. இதோடையே ரைஸோட பிணைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு கறி இது முட்டைக்கறி. கூடுதலாக ஸ்ரீலங்காவில் இதுதான் கூடவே சமைக்கிறது உண்டு இந்த முட்டைக்கறி. அவசரத்துக்கு முட்டை கிடந்தா சரி டக்குன்னு ஒரு முட்டைக்கறி வைப்பினம் எல்லாரும். ஒரு சிம்பிளான ஒரு கறி முட்டைக்கறி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செய்து பாருங்க, அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டு ஒரு கபடி மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒருக்கா மூடி விடுவோம். அப்போ தான் இந்த மசாலா இதுகள் எல்லாம் போய் இந்த முட்டைக்கு ஊறும். மூடி வச்சா ஒரு 2 கொதி மட்டும் நல்லா மூடி வைப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வைங்கோ. இப்போ இருக்கா திறந்து பார்ப்போம் இப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு வாசம் வருது. ஒருக்கா மிஸ் பண்ணிட்டு இருக்கா, பார்க்கவே அவ்வளோ இதாக இருக்குது. உங்களுக்கு இப்படி வேணுமெண்டா நீங்கள் இதே இதில் இறக்கி கொள்ளலாம். ஆனால் நான் கொஞ்சம் வத்த விட போகிறேன். நீங்கள் இடியப்பத்தோட சாப்பிட போகிறேன்னா இந்த குழம்பும் காணும். இதை விட வத்த விட தேவையில்லை. தனி பிளேனோட ரைஸோட சாப்பிடிக்க கொஞ்சம் வத்த விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். பிணைஞ்சு சாப்பிடிக்க சொட்டு வத்த விட போகிறேன். இன்னும் இந்த டைம் உங்களுக்கு உப்பு இதுகள் காணாடி பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு எல்லாமே காணும். நல்லா இருக்கலாம். சைட்டாக எல்லாம் வலிச்சு விட்டுட்டு பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. பார்க்க ஒரு சிம்பிளான ஒரு முட்டைக்கறி. ஒருக்கா திருப்பி ஒருக்கா மூடி போட்டு ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா வத்த விட போகிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஓகே, இப்போ திறந்து பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது கறி. மிக்ஸ் பண்ணி விடுவோம் வடிவா இருக்கா. வாவ், பார்க்கவே இப்போவே சாப்பிடணும் போல அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்களும் இப்படி சிம்பிளாக செய்து பாருங்க. அந்த மல்லித்தூள் இதெல்லாம் ஒன்றும் சேர்க்காம இப்படி மிளகாத்தூள் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்ல டேஸ்டாக இருக்கும். ஓகே, இனி இறக்கலாம். ஒரு சுவையான முட்டைக்கறி ரெடி. நீங்களும் செய்து பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்டான முட்டைக்கறி ரெடி. நீங்களும் செய்து பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் இது. ஒரு சுவையான ஒரு சிம்பிளான முட்டைக்கறி ரெடி. நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல ஒரு வாசம். இடியப்பத்துக்கு பிளெயின் ரைஸுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கறி முட்டைக்கறி. நீங்களும் செய்து பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இதோட பிளெயின் ரைஸுக்கும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு சூப்பராக இருக்குது. இதுக்கு வேறு ஒரு கறியுமே தேவையில்லை, இந்த முட்டை கறியே காணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்போட பிணைஞ்சு சாப்பிடக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நான் முட்டைக்கறியோட சாப்பிட போகிறேன். நீங்களும் இப்படி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.